சர்வதேச உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணியளவில் சிவகங்கை சிவன் கோவில் எதிர்புறம் உள்ள TKA மகாலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்களின் நல்வழியில் கழகத்தின் பொதுச் செயலாளர் ex-MLA pussy Anand அவர்கள் வழிகாட்டலில் சிவகங்கை தெற்கு மாவட்ட தலைவர் முத்துபாரதி அவர்கள் தலைமையில் மகளிர் தின விழா மற்றும் உறுப்பினர் சேர்க்கை கலந்தாய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட செயலாளர் காளீஸ்வரன், சிவகங்கை நகர தலைவர் தாமரை பாண்டி, மகளிர் அணி நிர்வாகி தமிழரசி மற்றும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர்.